Resign letter எழுதி கொடுத்துட்டு கிளம்புறேன். நான் பேங்க்ல நான் டிரான்ஸ்ஃபருக்கு எழுதி கொடுக்க போறேன். திரும்ப இந்த ஊருக்கு வரமாட்டேன், போதும் எனக்கு.
அப்போ அப்போ நான் எனக்கு
நீ என் கூட வர. நான் என்ன தப்பு பண்ணேன்? உன்னை காதலிச்சேனே அதுவா? இல்லை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேனே அதா? யாரோ என்னமோ சொல்லிட்டாங்கன்னு எதுவுமே ஞாபகம் இல்லாம என்ன ஒரு வார்த்தை கூட பேச விடாம சொல்லு, நீ என் கூட வருவல்ல?
நான் அண்ணன்.
அம்மா அண்ணா கேளு, உங்க அம்மா கிட்ட கேளு, உங்க அம்மா கிட்ட மட்டும் கேளு. அம்மா ஒத்துப்பாங்க, எனக்கு தெரியும்.
சார், நீங்க பயப்படாதீங்க. அவன் ஒரு மிருகம். அவன் இந்த மாடுங்களை மேய்ச்சி மேய்ச்சி அவனும் அந்த மாடு மாதிரியே ஆயிட்டான். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஆசை இருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. இந்த விஷயம் தேவையில்லாம ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு ச்சே.
நான் இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல.
சார், உங்களுக்கு என் பொண்ணை கட்டணும்னு அவ்வளோ ஆசை இருக்கா? உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். அவ என் பொண்ணு. அண்ணனை விட அதிகாரம் அப்பனுக்கு தான். அதை நான் அவனுக்கு காட்டுறேன். சார், நான் பத்து இருபது வருஷமா அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். சொந்தமா ஒரு வண்டி வாங்குறதான் அது எல்லா டிரைவரோட கனவும். அதுக்கு அவன்கிட்ட காசு கேட்டா அவன் தரவே இல்லை. அப்புறம் நான் வீட்டோட பத்திரத்தை அடகு வச்சுட்டேன். போன ஒரு வருஷமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கிடைச்சா அடகு வச்ச பத்திரம் எல்லாம் கிடைக்கும். ஆ, அதை நான் எடுத்துடுவேன். என்னோட வண்டியோட பேப்பரும் புக்கையும் வச்சு எவன்கிட்ட கொடுத்தாலும் கொடுப்பான் ஐம்பதாயிரம். இன்னைக்கு வெள்ளி, நாளைக்கு சனி. அதுக்கப்புறம் அந்த காலேஜ் வாத்தியார் வீட்டில இருந்து சம்மந்தம் பேச வருவாங்க. அதுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த பத்திரத்தை வாங்கி அவன் மூஞ்சில வீசி ஆகணும். அப்புறம் என் பொண்ணுக்கு உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஊரை கூட்டி நானே நடத்தி வைக்கிறேன்.
ஒரு அப்பாவோட கடமையை நான் முடிக்கணும். குண்டல்பேட்டில் நான் ரெகுலராக லோடு எடுத்துட்டு போற ஒரு சாமி முதலாளி இருக்காங்க. அவரு காசு கொடுப்பாரு, ஆனா அது திங்களாயிடும். கல்யாணம் முடிஞ்சு காசு வாங்கி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அதுவரை ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரொட்டேட் பண்ண உங்ககிட்ட ஏதாவது வழி இருக்கா?
அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு நான் எங்கே போகிறது?
சார், உங்களால கண்டிப்பா முடியும் சார். வெண்ணெய் கையில வச்சுட்டு நெய்யை தேடிக்கிட்டு இருந்தா எப்படி சார் சொல்லுங்க? சார், உங்க பேங்க்ல தான் இருக்கே பணம். நாளைக்கு சனி மதியம் வரைக்கும் தானே பேங்க் இருக்கும். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணா அடுத்த நாளைக்கு ஞாயிறு லீவு தானே. திங்கட்கிழமை காலையில பத்து மணிக்கு நம்ம சாமி கிட்ட காசு வாங்கி நம்ம பேங்க்ல திரும்ப வச்சிடலாம். காசு பேங்க்ல இருந்தாலும் கெட்டு போகாதுல சார்.
அண்ணா, அண்ணா, இன்னும் எவ்வளவு வேணா என்ன அடிச்சுக்கோ, இருந்தாலும் பேசாம மட்டும் இருக்காத.
அட போம்மா, நம்ம அம்மா செத்து போன அன்னையிலிருந்து நிம்மதியா நான் ஒரு நாள் கூட தூங்குனதில்லை. என் வாழ்க்கையை பத்தி யோசிச்சதும் கிடையாது. ஆனா
நான் நான் ஒரு தப்பும் செய்யலனா. இது முகுந்தனோட அம்மா எங்க ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி எழுதின லெட்டர். அம்மாவோட சம்மதம் கிடைச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தோம். முகுந்தன் இந்த லெட்டரை காமிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருந்தாரு. அப்போ நீங்க டவுனுக்கு போயிருந்தீங்க.
உண்மையாம்மா? நீ சொல்றது எல்லாம் உண்மையா?
சத்தியம், இறந்து போன நம்ம அம்மா மேல சத்தியம்.
அம்மாடி, இது தெரியாம நான் உன் மேல கோவப்பட்டுட்டேனே. இன்னைக்கு நீ காலேஜுக்கு போக வேண்டாமா? முகுந்தனை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு அவரையும் கூட்டிட்டு நான் இங்க வர்றேன். ஆ
பார்த்தா பார்த்தா பேங்க்ல போலீஸ் வந்திருக்காங்க.
ஆ என்னடா? எதுக்காக?
முகுந்தனை கூட்டிட்டு போறதுக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க.
கேஷ் பேலன்ஸ்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு.
சாரி, ஆபரணங்களா ரெஜிஸ்டர் இல்ல.
இதை ஏன் ரெஜிஸ்டர்ல நோட் பண்ணல?
அது ஒரு ஆள் பத்திரமா வச்சுக்க சொல்லி கொடுத்தாங்க.
இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க. பேங்க் ஃபண்ட ஒரு கைரேகையும் இல்லாம மத்தவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது, ரெக்கார்டே இல்லாம இந்த ஊர் ஜனங்களோட நகையெல்லாம் வாங்கி பேங்க்ல பர்சனலா வைக்க வேண்டியது, இப்படிலாம் பண்ணலாமா?
இது அப்படி இல்லை சார். ஊர்க்காரங்க சொன்னதை கேட்டீங்கல்ல, இந்த ஊர் பொண்ணை இவர் காதலிச்சிருக்காரு. பொண்ணோட அண்ணன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்னா உன்னை அடிச்சு கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்காரு. ஊர்ல பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும்போது இவர் எப்படி இங்க கல்யாணம் பண்ணுவாரு?
சார்
அப்படின்னா கிடைச்ச ஐம்பதாயிரம் பணமும் ரெக்கார்ட்ல இல்லாத நகையும் எடுத்து அப்படியே கிளம்பலாம். அதானே பண்ண முடியும்.
சார் நான் இப்போ பேச்சுலர் தான். அவங்களாம் என்ன சீட் பண்ணிட்டாங்க சார்.
ஆஹா, நீ இதுல முதல்ல சைன் பண்ணு, மத்ததெல்லாம் கோர்ட்ல சொல்லு போ.
சார் நான்
சைன் பண்றா.
ஏன் யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்களாம் தானே தலையில தூக்கி வச்சு ஆடினீங்க. திம்மையனும் கூட்டனும் சேர்ந்து பேங்கை கொள்ளையடிச்சிட்டாங்க. ஊர் ஆளுங்க பத்திரத்தை பூரா எடுத்துட்டு போயிட்டானுங்க. அவன் வந்து அழும்போதே நான் சொன்னேன் அவன் பெரிய திருடன்னு. கேட்டீங்களா? பாவம், இந்த பொண்ணோட வாழ்க்கை நாசமா போச்சு. சந்தோஷம் தானே? இப்ப சொல்லுங்க. ஆ.
திருட்டு பையன், அவனை எங்க கிட்ட விடுங்க சார், நாங்க அவனை பாத்துக்கிறோம். ஏய் தள்ளி போ, தள்ளி போங்கிறல்ல. ஏய் ஓ வழி விடு. ஏய் போ போங்கிறல்ல. ஆ ஓ வழி விடு. ஏய்.
அண்ணா, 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 அண்ணா.
ஆ, எந்திரிச்சிட்டீங்களா? நாங்க இங்க இருந்து கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நான் ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்துட்டு தான் போனேன். நல்லா தூங்கிட்டு இருந்ததுனால தான் நான் கூப்பிடல. பிரசாதம் எடுத்துக்கோங்க.
ಇಲ್ಲಿ ಸ್ಟಾಪ್ ಮಾಡಿ.
எதுக்கு சார் இப்ப இங்க வந்தீங்க? ஊர்க்காரங்க உங்களை பார்த்து அடிச்சா கொன்னுடுவாங்க சார். யாராவது பாக்குறதுக்குள்ள இங்க இருந்து போயிடுங்க, எங்கேயாவது போங்க. என்னாலையும் இதை நம்ப முடியலதான். எதுக்காக சார் அப்படி பண்ணீங்க?
அப்ப நீயும் அதை நம்பிட்டியா? என்ன அவங்க ஏமாத்திட்டாங்க. பணத்தை சக்கரபாணி தான் என்கிட்ட இருந்து கடன் வாங்கினான். போலீஸ் என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன தங்கம் பார்த்தா என்கிட்ட பத்திரமா வச்சுக்க சொல்லி கொடுத்தான். தின்மையனும் சக்கரபாணியும் அந்தவனையும் சேர்ந்து பண்ண சதியில நான் வசமா மாட்டிக்கிட்டேன். யாரையும் நம்ப வைக்க வேணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனா நீயும் ராதாவும் பார்த்தாவும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்னால தாங்கிக்க முடியாது. ராதா இதெல்லாம் நம்ப மாட்டா. அவளுக்கு தெரியும் என்னை பத்தி. அவளை நான் பார்க்கணும், என்ன நடந்துச்சுன்னு சொல்லணும்.
ஆனா ராதா
ராதா
ராதாக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த காலேஜ் லெக்சரர் இருக்கார்ல, அவர் கூட தான்.
சார், அது வந்து
அவரை விட்டுருங்க, அவரை ஒண்ணும் பண்ணாதீங்க. ஐயோ, என்னங்க?
பார்த்தா இவனை விடவாடா. உன் அப்பாவை கொலை பண்றதுக்கு வந்தவன் தான் இவன்.
ஆ?
என்ன நான் தான் கொன்ன தெரிஞ்சுதான் பொண்ண? இதனால என்ன தூக்குல தொங்க விட்டு கொன்றுவாங்க. சந்தோஷமா? சொந்த மகளோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு அப்படி என்ன சந்தோஷத்தை கண்ட? பாவம், அப்படி என்னையா பண்ணாங்க இவங்க உனக்கு? சார், எல்லாரும் அப்படி சொல்லும் போது அதை நானும் நம்பிட்டேன் சார். என்ன மன்னிச்சிருக்க சார். நீங்க போயிருங்க, இந்த ஊர்ல இருந்து வேற எங்கேயாவது போயிடுங்க, போயிருங்க சார்.